Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு அண்ணன் திரு கேப்ரியல் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக நாளைக்கு தண்ணீர் மாநாடு நடக்க போகுது. ஆடு மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, அதை தொடர்ந்து இப்ப தண்ணீர் மாநாடும் நடக்க போகுது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த நேரத்துல தேர்தல் தொடர்பான மாநாடுகளையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்துறதை விட்டுட்டு இப்படி இயற்கை சார்ந்த மாநாடுகளை நடத்துறது, கருத்தரங்கங்களை நடத்துறது தேர்தல் அரசியல்ல சரியா இருக்குமா?
அது என்ன பொறுத்தளவுல தேர்தலுக்கு நிறைய நாட்கள் இருக்கு.
ம்
இப்பவே ஒரு எலெக்ஷன் மோட்ல ஒரு கட்சி இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
இப்ப ஏன் இப்போ ஒரு எலெக்ஷன் ஃபீவர் இப்பவே ஸ்டார்ட் ஆயிருச்சு? அதுக்கான காரணம் என்னன்னா, எல்லா கட்சிகளும் எலெக்ஷன் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஊடகங்களும் எலெக்ஷன் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பா அதிமுக சீக்கிரமாவே அவங்க களத்துக்கு இறங்கிட்டாங்க. இப்பவே 170 சீட்ஸுக்கு மேல இபிஎஸ் அவர்கள் டைரக்டா போய் கேம்பெயின் பண்ணிருக்காரு. அதிமுகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு அதுக்கான தேவை இருக்கு.
ம்
ஏன்னா இப்ப இது டூ ஆர் டை பேட்டில். இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா ஜெயிச்சே தீரணும். தொடர்ந்து 2 தடவை தோத்தாச்சுன்னா அது அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவா அமையும். அதனால இபிஎஸ் அவர்கள் களத்துல அக்ரெசிவா கேம்பெயின் பண்றாரு. அதை அவர் செய்யும் போது திமுகவும் எலெக்ஷன் மோட்ல இறங்கிடுறாங்க, மற்ற சிறிய கட்சிகளும் எலெக்ஷன் மோட்ல இறங்கிடுறாங்க. நேச்சுரலா ஊடகங்களும் அதான் பண்ணுவாங்க. ஏன்னா ஊடகங்களை பொறுத்தளவுல கட்சிகள்லாம் அதை பண்ணும்போது இப்பவே கூட்டணி என்ன மாதிரியான கூட்டணி இருக்கும், யாருக்கு எவ்வளவு பெர்சன்ட் ஓட்டு இருக்கும், அது இதுன்னு ஃபுல்லா ஏதோ நாளைக்கே எலெக்ஷன் வர மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ம்
நார்மலான ஒரு மக்கள் இயக்கம், மக்களுக்கான ஒரு கட்சி அப்படி செயல்படணும்னு அவசியம் கிடையாது. மக்களுக்கான பிரச்சனைகள், சொசைட்டில கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் பத்தி தாராளமா பேசலாம். ஸோ அந்த வகையில இப்ப இயற்கை சார்ந்து பேசுறதுக்கு நிறைய கட்சிகள் இல்லை, பேசுறாங்க, ரொம்ப குறைவா தான் பேசுறாங்க.
ம்
ஸோ இப்ப எலெக்ஷன்ல வாக்குகளா அது மாறுமா மாறாதா அதெல்லாம் செகண்டரி. பட் ஓகே, இது நல்ல விஷயம் தானே. ஸோ நல்ல விஷயமா இருக்கும்போது அதை பத்தி பேசலாம், மக்களுக்கு நல்லதுதான்.
ஓகே.
இப்ப பாருங்க, சாதாரணமா நம்ம காத்தை பத்தி யோசிக்க மாட்டோம், நிலத்தை பத்தி யோசிக்க மாட்டோம், தண்ணியை பத்தி யோசிக்க மாட்டோம்.
ம்
ஏன்னா பாக்குற இடத்துலலாம் நிலம் தான், பாக்குற இடத்துல எல்லாம் காத்து தான், தண்ணி ஈஸியா கிடைச்சிட்டு இருக்கு.
10 ரூபா கொடுத்தா பாட்டில்ல கொடுத்துட்றாங்க.
இப்ப அதான் இப்போ அந்த மாற்றம் வந்திருக்கு. இப்ப ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெரிய இந்த பாட்டில் வாட்டர்லாம் ரொம்ப ஒன்றும் ஃபேமஸ் கிடையாது.
ம்
இப்ப பாருங்க, சாதாரணமா எல்லா இடத்துலயும் ஃப்ரீயா இருந்த விஷயங்கள் இன்னைக்கு மெதுவா அதெல்லாம் அதுக்கெல்லாம் விலை வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணிக்கு இன்னைக்கு ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆயிருச்சு. சுத்தமான தண்ணி கிடைக்கிறது கஷ்டன்ற மாதிரி ஆயிப்போச்சு. முன்னாடி நம்ம கிரிக்கெட் ஆடுவோம், கிரிக்கெட் விளையாண்டுட்டு ஓரமா பக்கத்துல ஒரு பைப் இருக்கும், அங்க போய் தண்ணி குடிச்சிருவோம். இன்னைக்கு கேட்டா அதுக்குள்ளலாம் ஜெர்ம்ஸ் இருக்கு அப்படின்றாங்க, அதெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்றாங்க. சரி, அப்ப என்னதான் பண்றது? அங்க அவங்க ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும், அங்க வாங்கி குடிங்க, 10 ரூபா அதுக்கு ரேட்டு,
அதுவும் பத்தலையா வீட்டுல ஒரு ஆரோ வாங்கி மாட்டுங்க.
ஆரோ வாங்க, அதுக்கு ஒரு 30,000 ரூபாய் 20,000 ரூபாய் அதுக்கு நம்ம செலவழிக்கணும். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி அப்படின்ற விஷயம் ரொம்ப ஃப்ரீயா எல்லா இடத்துலயும் கிடைச்சிட்டு இருந்த அந்த விஷயத்த இன்னைக்கு ஒரு கமாடிட்டியா மாத்திட்டாங்க. ஏன்னா ஒரு ஸ்காசிட்டியை கிரியேட் பண்றாங்க, ஒரு தட்டுப்பாடை கிரியேட் பண்றாங்க. அதுக்கு சுத்தமான தண்ணி இல்ல, இருக்கிறது எல்லாமே ரொம்ப பொல்யூட்டடான தண்ணியா இருக்கு, அப்ப சுத்தமான தண்ணி வேணா நீ காசு கொடுத்து வாங்கிக்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்திட்டாங்க. இது நாளைக்கு காத்து கூட நடக்கலாம்.
ம்.
நம்ம இப்ப காத்தை ரொம்ப சாதாரணமா டீல் பண்ணிட்டு இருக்கோம். என்னங்க நம்ம பாட்டுக்கு தாராளமா சுவாசிக்க போறோம், யார் என்ன கேட்க போறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். திடீர்னு ஃபுல்லா எல்லாம் ரொம்ப மாசுபட்டு போயிருக்கு, இப்படியே நீங்க சுவாசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுவாச நோய்கள்லாம் வர ஆரம்பிக்கும், நீங்க அதனால சுத்தமான காத்தை வாங்கி நீங்க யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி கொண்டு போய் விட்டுருவாங்க.
ஏற்கனவே வந்து சில நாடுகள்ல சுத்தமான காற்றை விற்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா.
அப்ப அடுத்தது இங்கேயும் அதை பண்ணுவாங்க. அங்க ஒரு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து இங்கேயும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்ப இந்த ட்ரெண்ட் சரியில்லை. இந்த ட்ரெண்ட் வந்து குறிப்பா ஏழைகளுக்கு பெரிய பிரச்சனை.
ம்.
சாதாரணமா மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸுக்கு பிரச்சனை இல்லை, தண்ணியை காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி காத்தை கூட காசு கொடுத்து வாங்கிடலாம். சாதாரண மக்களுக்குலாம் எப்படி இது சாத்தியப்படும்?
ம். ம்.
ஸோ அதனால இத சாதாரணமா ஏதோ இப்படிதான் உலகம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்க கூடாது.
ம்.
அதுக்கு எதிராக ஏதாவது ஒண்ண செய்து ஆகணும். இயற்கை பத்தின புரிதல் வேணும். அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா ஆகாதான்றது செகண்டரி. ஆனா இன்னைக்கு ஒரு பிரச்சனையானா அது பிரச்சனை தான். அதனால அந்த பிரச்சனையை நம்ம பேசணும். ஏன்னா மக்கள் பொதுவா ஓட்டு போடணும்னு வரும்போது இலவசங்கள், அப்புறம் பணவீக்கம், உணவுப் பொருட்களோட அந்த விலை உயர்வுலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி அத்தியாவசிய பிரச்சனைகள்னு இருக்கும்.
ம்.
அதை தான் மோஸ்டா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ தண்ணி, காத்து இதெல்லாம் பிரச்சனை தான், ஆனா பெரிய பிரச்சனையா இல்லை. எனக்கு இன்னைக்கு என் கழுத்து நெருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுன்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. ஸோ மக்களை பொறுத்தளவுல இந்த இயற்கை சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் பின்னாடி தான் வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்குன்னு நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணி அதையும் பேசலாம். ஒரு தொலைநோக்கு பார்வையோட அதை பேசுறது நல்லது. அதுவும் குறிப்பா அதை பேசுறதுக்கு மற்ற கட்சிகள்லாம் இல்லாத போது அதை பேச வேண்டிய தேவையும் இருக்கு. ஸோ அந்த வகையில் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம் தான்.
நீங்க சொன்ன மாதிரி மக்கள் வந்து எவ்வளவு பெரிய ஆபத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப அவங்கள நெருக்கடிக்குள்ளாக்குற பிரச்சனைகளை மட்டும்தான் கவனத்துல எடுத்துக்கிறாங்களே தவிர இதை பத்தி எல்லாம் அவங்க கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது உண்மைதான். ஆனா இந்த தண்ணீர் வணிகமயமானதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய மக்கள் உணரவே இல்லை. இந்திய மக்களோட ரத்தத்துல மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லப்படுற நுண் நெகிழிகளோட அளவு வந்து அதிகரிச்சிருக்கான். அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த பாட்டில் வாட்டர்ஸ். இந்த பாட்டில் வாட்டரை குடிக்க குடிக்க அதுல இருக்கிற மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நம்ம ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு 2018லயே ஒரு ரிப்போர்ட்ல சொல்லிட்டாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் இன்னைக்கும் அதனுடைய ஆபத்தை புரிஞ்சுக்கல. அதனால தான் அண்ணன் சீமான் இப்படிப்பட்ட மாநாடுகளை நடத்தும் போது கிண்டலா பாக்குறாங்களோ. இப்ப யாருக்காக இந்த மாநாட்டை நடத்துறாரோ அந்த மக்களை இதையெல்லாம் கிண்டலா தான் பாக்குறாங்க. அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு.
அப்படியா என்ன? எனக்கு என்னமோ கிண்டலா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா
மக்கள்ல ஒரு சிலர் வந்து அப்படிதான் பாக்குறாங்க. இதெல்லாம் தேவையா, ஓட்டு அரசியல்ல இருக்கிறாரு, மக்கள் கிட்ட வந்து ஓட்டை கேளுங்க அப்படின்னா மரத்தை கட்டி பிடிச்சிட்டு பேசுறாரு, ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாரு. ஈவன் அவரை வந்து எதிர்க்கிற அரசியல் கட்சிகள் கூட அவரை கிண்டல் பண்றதுக்கு இதைத்தான் ஒரு வாய்ப்பா பயன்படுத்துறாங்க. ஆடு மாடுகளுக்கெல்லாம் ஓட்டுரிமை இருந்தா சீமான் ஜெயிக்கலாம் அப்படின்னு இதைத்தான் காயின் பண்ணி காட்டுறாங்க. அதனால சொல்றேன்.
அதான் எனக்கு என்னமோ கொஞ்சம் என்வாரன்மெண்ட் பத்தின புரிதல் இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்க. ஸோ அந்த வகையில இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறது தேவைதான். இப்ப பாருங்க, நம்ம கண் முன்னாடியே நம்ம காலகட்டத்திலேயே, நம்ம ஜென்ரேஷன் இந்த காலகட்டத்திலேயே தண்ணி அப்படின்ற அந்த ஃப்ரீயா இருந்த ஒரு பொருளை இன்னைக்கு ஒரு கமாடிட்டியா மாத்திட்டாங்க.
ம்.
ஒரு வணிக பொருளா மாத்தி காசு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க.
எஸ்.
நம்ம கண் முன்னாடி இந்த விஷயத்தை ரொம்ப சாதாரணமா பண்ணிடுவாங்க. பெரிய பெரிய முதலாளிகளுக்குன்னு சக்தி உண்டு.
ம்.
அவங்களுக்கு ஒரு பொருளை அவங்க விற்கணும்னு நினைச்சாங்கன்னா தேவையே இல்லாத ஒரு பொருளுக்கு டிமாண்டை கிரியேட் பண்ணி அவங்க விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சீரியல்ஸ்லாம் வந்ததுல ஒரு காலத்துல, கேலாக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்ததுல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20th செஞ்சுரியோட ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வர ஆரம்பிக்குது.
ஆமா ஆமா.
ஸோ புதுசா ஒரு தியரியை ஃப்ளோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் கரெக்டா நீங்க சாப்பிடணும், காலையில பிரேக்ஃபாஸ்ட் தான் உள்ளதுலேயே முக்கியமான உணவு.
அதுலயும் ஓட்ஸ் சாப்பிடணும்.
ஆமா, அதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது. கரெக்டா 3 வேளை சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு 3 and 4 டேஸ்க்கு முன்னாடிலாம் ஒரு 2 வேளை சாப்பிட்டுருப்பாங்க. இந்த கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுறது இருக்குமான்றது டவுட். ஆனா குறிப்பா இந்த மாதிரியான ஒரு கல்ச்சரை டெவலப் பண்றாங்க. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா 3 வேளை பத்தாது, 5 வேளை நீங்க சாப்பிடணும், நடு நடுவில் ஸ்நாக்கா சாப்பிடணும், சின்ன சின்ன மீலா நீங்க 5ஆ பிரிச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும், அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. புரோட்டீன் பார்ஸ்லாம் அப்புறம் நடு எடுக்க ஆரம்பிப்பீங்க. கேட்டா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் புரோட்டீன்லாம் தேவைன்னு. ஸோ முதலாளிகளுக்கு அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். நம்ம நினைப்போம் இது சாதாரண பொருள், இது எப்படி அவன் ஒரு வணிக பொருளா மாத்த முடியும்னு நினைப்போம். அதை கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தோம்னா அதை ஒரு கமாடிட்டியா மாத்திடுவாங்க, நம்ம தலையில கட்டி காசும் சம்பாதிச்சிருவாங்க. ஸோ அதனால சில விஷயங்கள் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது.
ம்.
தண்ணி நம்ம கண்ட்ரோல்ல இருந்தா இப்படி இருந்திருக்காது. தண்ணி நம்ம மாசுபடுத்தல.
கரெக்ட்.
ஸோ தண்ணி நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத போது தண்ணி மாசுபடுது. அதே மாதிரி நிலம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத போது மாசுபடுது.
ம்.
கேரளால நிலம்லாம் மாசுபட மாட்டேங்குது, அங்க இயற்கையெல்லாம் நல்லா இருக்கு. நம்ம ஊர்லயும் அதெல்லாம் நடக்குது.
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. ம்.
இப்ப நம்ம ஊர்ல வந்து கொட்டிட்டு போறாங்க. ஸோ அது காரணம் என்னன்னா நிலம் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. நம்மனால நம்ம குப்பையை அங்க கொண்டு போய் கொட்ட முடியாது. ஆனா அவங்கனால ஈஸியா அவங்க குப்பையை வந்து இங்க கொட்ட முடியும்,
அவங்க ஆத்துல இருந்து ஒரு பிடி மண்ணை கூட அள்ளிட்டு இங்க வர முடியாது.
வர முடியாது.
ஆனா இங்க இருக்கிற ஆறுகள்ல இருந்து மண்ணை அள்ளிக்கிட்டு போய் அங்க வீடு கட்டுறாங்க, மலையை உடைச்சிக்கிட்டு போயிட்டு துறைமுகம் கட்டுறாங்க.
ஸோ ஒண்ணு அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த நிலம் இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் என் கண்ட்ரோல்ல இல்ல. ரெண்டாவது, இந்த வளங்கள் மேல அவனுக்கு நிறைய கண்ட்ரோல் இருக்கு. நான் சொல்றது கேரளா மட்டும் இல்ல, சுத்தி இருக்க ஆட்கள் எல்லாருக்குமே நம்ம நிலத்து மேலையும் இயற்கை வளங்கள் மேலையும் அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கு.
எஸ்.
ஸோ அப்படி இருக்கும்போது நேச்சுரலா இதெல்லாம் நம்ம கையை விட்டு போயிடும். நம்ம நினைப்போம் தண்ணி தானே சாதாரண விஷயம், காத்து தானே சாதாரண விஷயம், மலைகள் தானே சாதாரண விஷயம். திடீர்னு பார்த்தா மலையை காணும்,
எங்கடா இங்க இருந்து மலையை காணோம்.
டக்குன்னு பார்த்தா ஒரு பாதி மலையை காணும். அப்புறம் அதே மாதிரி திடீர்னு பார்த்தா தண்ணி அன்னைக்கு ஒரு கமாடிட்டியா மாத்திட்டாங்க, நாளைக்கு காத்தையும் அதே மாதிரி மாத்திடுவாங்க. ஸோ அதனால தமிழ் மக்கள் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டா செய்யலைன்னா நமக்காக உழைக்க மாட்டோம், மற்றவங்களுக்காக உழைச்சிட்டு இருப்போம். நம்ம உழைக்கிறதெல்லாம் இன்னொருத்தனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நம்ம உழைக்கிறதால இன்னொருத்தன் பணக்காரன் ஆயிட்டு இருப்பான்.
ம் ம்
ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்களும் பேசணும் கண்டிப்பா.
ஓகே, இப்ப நீங்க சொல்றது புரியுது. தண்ணீரை வணிகமயமா மாத்துனதுக்கு பின்னாடி இவ்வளவு ஆபத்தான விஷயங்கள் இருக்கு, அத மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்ல. அதுக்காக மாநாடு நடத்துறதையும் நாம வந்து மறுக்கல. ஆனா இப்ப நீங்களே சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதிமுக முன்கூட்டியே தேர்தல் பரப்புரையில இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது டூ ஆர் டை பேட்டில். நாம் தமிழர் கட்சிக்கு இல்லையா? 15 ஆண்டுகளாக இந்த களத்துல இருக்கிறாங்க. 2026ல அவங்களுக்கு இன்னொரு கூடுதல் போட்டியா தவெகவும் களத்துல வந்துருச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல தேர்தல் வேலைகள்ல அதிகமான கவனத்தை செலுத்தினா இன்னும் கொஞ்சம் கூட வாக்குகளை அதிகமா பெறலாம். இன்னும் சொல்ல போனா சில இடங்களை வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதை நோக்கி வேலை செஞ்சா அதுக்கப்புறம் இவங்க எழுப்புற இது மாதிரியான சுற்றுச்சூழல் தொடர்பான கருத்துக்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும்ல. அதிகாரத்தை நோக்கி போயிட்டு இதெல்லாம் பேசினா இன்னும் கொஞ்சம் வேல்யூவா இருக்கும்னு நான் சொல்றேன்.
என்ன பொறுத்தளவுல பிரச்சாரம் அப்படின்ற கான்செப்டே எனக்கு பிடிக்காத ஒரு கான்செப்ட். அதுல பெரிய எனக்கு உடன்பாடும் கிடையாது.
ம்.
இப்ப அதிமுக பண்றாங்கன்னா எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, இந்த சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி அவங்க எலெக்ஷன் வந்தா கேம்பெயின் பண்ணணும்.
சரி.
அதை நான் ஒரு அதிமுக அதை பண்ணும்போது நான் கொஞ்சம் வரவேற்பேன். ஏன் அதை நான் வரவேற்பேன்னா, அதை அவங்க பண்ணும்போது திமுக பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவாங்க. ஸோ நிறைய இஷ்யூஸை மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. இப்ப இபிஎஸ் அங்கவே பிரச்சாரம் பண்றாங்க, நிறைய பிரச்சனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போறாரு. ஆனா நார்மலா நான் என்ன யோசிப்பேன்னா, ஒரு மக்கள் இயக்கமா இருக்குன்னு வச்சுப்போமே, நீங்க பிரச்சாரம்னு தனியா பண்ண வேண்டாம், நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுங்க, மக்கள் பிரச்சனைகளை பேசிக்கிட்டே இருங்க, மக்கள் கூட நின்று சண்டை போடுங்க, அதுவே பிரச்சாரம் தான்.
ம்.
அதை நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி 3 மாசம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 5 வருஷம் ஸ்டார்டிங்ல நீங்க பண்ணலாம்.
ஆனா ஓட் பாலிடிக்ஸ்ல இருக்கிற ஒரு கட்சி இதை மட்டுமே பண்ணா ஓட்டு வந்துருமா? களத்துல இறங்கி மக்களை போய் சந்திச்சு அவங்கள கேன்வாஸ் பண்ணி கையில கால்ல விழுந்து ஓட்டு கேட்டா தானே போடுறாங்க.
அதுவும் பண்ணுங்க,
இவன் தண்ணீருக்காக பேசுறான், மரத்துக்காக பேசுறான், ஆடு மாடுகளுக்காக பேசுறான் அப்படிங்கிறதுக்காக நம்ம மக்கள் ஓட்டு போடுறது இல்லையே.
அது ஒரு 2 மாசம் பண்ணுவோம், அதை ஒரு 2 மாசம் பண்ணலாம், மீதி ஒரு 4.75 வருஷம் இதை பண்ணுவோம்.
ம்.
பிரச்சாரம்ன்றது ஒன்றும் பெருசா தேவை கிடையாது. நீங்க கரெக்டா செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செய்யறீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்க பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, மக்கள் மனதுல உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். அப்புறம் எலெக்ஷன் கிட்ட வரும்போது நாய்ஸ் கிரியேட் பண்ணும், நாங்க இருக்கோன்றதை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ம்.
ஏன்னா நீங்க என்னதான் நல்லது பண்ணாலும் எலெக்ஷன் வரும்போது எல்லாரும் சவுண்ட் கொடுப்பாங்க. அப்ப நம்மளும் அங்க இருக்கோன்ற அந்த நம்மளோட இருப்பை அங்க காட்டணும். அதுக்கான வேலைகளை எலெக்ஷன் கிட்ட வரும்போது பண்ணலாம். பட் நான் என்ன சொல்ல வரேன், உங்களோட பிரைம் ஃபோக்கஸ் எதுவா இருக்கணும்னா, உங்களோட செயல்பாடுகள் தான்.
ம்.
ஸோ அந்த எலெக்ஷன் கேம்பெயின் அது கமர்ஷியல் பார்ட்டிஸுக்கு தேவை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அதுதான். அவங்களால இன்னைக்கு மக்கள் பிரச்சனை எடுத்துலாம் போராட முடியாது. பெரிய கட்சிகளும் சரி, ஈவன் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூட எடுத்துக்கோங்களேன், இன்னைக்கு மக்கள் பிரச்சனை கையில் எடுத்துலாம் போராட முடியாது. அப்ப அவங்க இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்ன? பிரச்சாரம்ன்ற ஒரே ஆயுதம் தான் இருக்கு. ஆனா ஒரு மக்கள் இயக்கம்னு வரும்போது அவங்க கிட்ட பிரச்சாரம்ன்ற ஆயுதத்தை தாண்டி இன்னொரு பெரிய ஆயுதம் இருக்கு. மக்கள் சக்தியை அவங்க யூஸ் பண்ணலாம். அதை அப்படியே அவுத்து விடலாம், அன்லீஷ் பண்ணுவோம்பாங்கல்ல, அப்படியே அவுத்து விட்டு அந்த அந்த சக்தியை இறக்கி விடலாம்.
ஓகே. ம்.
ஸோ அப்ப அதை முக்கியமா நம்ம கையில் எடுக்கலாம். அது போக எலெக்ஷன் கிட்ட வரும்போது நீங்க சொன்ன மாதிரி எலெக்ஷனை ஃபோக்கஸ் பண்ணியும் கேம்பெயின் பண்ணலாம். பட் ஃபோக்கஸ் வந்து இதுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். மக்கள் நலன்ல தான் இருக்கணும்.